ஆமா.
யாரு?
ஏய் விஜயா,
எனக்கு தெரியலடா.
ஏய் விஜயா, இங்க வாடி.
விஜய், விஜயா நீ?
நல்லா பாட்டு ஓடாத மாதிரி இருக்குது பாரியா.
விஜயா வாயே, மனிதர்கிட்ட போயிட்டு வர ஸ்ட்ரைட்டா அப்படியே வந்துட்டியா? எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன் இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டியா?
நீ எங்க நின்னுங்க அந்த
நான் அங்கதான் நின்று கேட்டாண்ட.
கேட்டாண்ட நான் தான் நின்னுங்க அந்த எப்படியா ஏரிக்காருக்கு பேட்டரி லைட் வச்சு நின்னுங்க அந்த
ஏய் பொய் சொல்லாதே. ஏய் பொய் சொல்லாத, இந்த மாதிரிலாம் என்கிட்ட சரியா?
ஏய் ஆமா, நான் அயல்நாடு பட்டப்படி வேலை செல்லும் போது நல்ல ஆண் மகனா இருந்த சட்டி கூட போகாத கிளி கிளின்னு அப்படின்னு இருந்தேன். ஏன்னா டோட்டலா மாட்டீங்கடா.
கிளு கிளு நான் ஆட்டுக்காண்ட சின்ன குழந்தைல நீ எப்படி பாத்தியோ இது வரைக்கும் அப்படித்தான் இருக்குவா.
ஒரே தான் ஒட்டி இருந்தது, கொஞ்சம் கூட வளர்ச்சியா இல்லையா?
இல்லைங்க, எது எதெல்லாம் வளரக்கூடாது அதெல்லாம் வளர்ந்துடுச்சு.
ஏன்
எது எது
இது வந்துச்சு?
என்ன மென்டல் மென்டல்
யாரு இந்த ஆண்டி அழகா இருக்கிறாளே? உனது அக்காவா? பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றாளே.
வாடா கரும்பு தோட்டமா போட்டா.
ஏய்
பையா ஆம்பளடா நானு.
ஏய் அழகா இருக்கிறியா?
வாய புது இனம் ஒண்ணு உருவாக்கலாம். ஐயோ முன்னுடுவான் பழுக்கிற
அதுக்குதான் இப்படி வராதுன்னு சொன்னது கேக்குறியா?
ஐயோ
ஒரு பொம்பளையே நடந்துக்கிடி.
நல்லா தான்ப்பா இருந்த. ஐயோ
ஏ உனக்கு யாரும் ஜோடி வேணாம், இந்த மரத்தக்கார கட்டி வச்சாலும்
போய் வெளியே வரைக்கும் அடிச்சம்மா கை சோத்து போச்சு
உன்னை பார்த்தோன்னே வெக்கம் வந்துருச்சு பொண்ணே.
சின்ன வயசுல பார்த்தேன்.
ஆமா,
வளர வளரத்தான் ஹார்மோன், வளர வளரத்தான் ஹார்மோன் சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது.
எல்லாமே மாற்றமா இருக்கு. ஐயோ, ஆர்வம் சேஞ்ச் ஆச்சா?
நான் என்ன பண்ணுவேன்?
வளத்துல முடிஞ்சிச்சா? கட்டிக்கலாம்.
முடி வெட்டுக்கலாம். அந்த மணிப்பாட்டு வாய வாய
எல்லாம் முடிஞ்சிச்சா?
வளர வளர எல்லாம் பொம்பளை கிளாஸ்லயே போட்டாங்க என்ன.
படிப்பதற்கு படிப்பதற்கா தெரியல அதான் என்னன்னு.
நட்டு
ஏய்
ஏய், பஸ் கூட பொம்பளை சீட்ல உட்காரியாம நாங்கெல்லாம் வேன்ல வரோம், நீ ஏன் பஸ் ஏறி வர?
யாரும் யார் வேன்ல ஏத்த மாட்டாங்கன்னு பஸ்ல தான் ஏற்றிட்டு வரான்.
அதுவும் பொம்பளை சீட்ல உட்காரியாம
ஐயோ
ஆம்பளை உட்கார சீட் உட்கார மாதிரியா? காரணம்
நீ ஏன் நின்று தூக்கின்னு வரா?
சீட்டு நின்னுங்கிறேன். அடா, உங்களை பார்த்து விட்டு இருந்தாலும் நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
தம்பி, தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
எனது சத்தியவனுக்கு மன்னராக முடிச்சுட்டு கொண்டீர்களா?
ஆமாண்டா.
என்றா டேய், என்னுடைய அண்ணன் இந்த நாட்டுக்கு மன்னராக காட்சியை பார்க்க முடியவில்லையாடா.
ஐயோ போன் பண்ணிருப்பங்க.
ஒரு போன் பண்ணாடா.
அப்ப கொரோனா டைம், பஸ் எதுவும் போல.
எனது
நீ எப்படி கோபால வந்திருப்பீங்க?
பதவி ஏற்றுவிழா கொரோனா டைம்ல நடந்ததா? அப்படியா? சரிண்ணா, இந்த நாட்டு மன்னராக நினைக்கும் போது மனதுக்கு சந்தோஷம்.
என்ன இது? சின்ன வயசு நம்முடைய அரண்மனை சொல்லி கொஞ்சம் விளையாடி இருக்கின்ற நம்முடைய அரண்மனை அழகான சிலை ஒன்று நிற்கிறது. இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
யாரும் கொண்டாடலப்பா. நான் தான் 1050 ரூபாய் கட்டி எடுத்து வச்சுட்டேன்.
நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நீ 1000 ரூபாய் கொடுத்த?
அந்த 1050 ரூபாய் கட்டதுனால தான் இப்ப இந்த குளத்துல நின்னுங்கிறேன் நான்.
அது காரணம் 1050 தானா?
ஆமா,
ஆமா, இந்த சிலைக்கான மதிப்பு 1050 ரூபாய். இந்த சிலைக்கு மதிப்பே கிடையாது.
இந்த சிலையில அதிக ஓட்டக்குது.
அது எப்படி உனக்கு தெரியும்?
சிலைன்னு இருந்த ஓட்டை இல்லாம நான் இருக்க பாரு.
ஓட்டையை மட்டும் பாரு, சிலையோட அழகை பார்க்காத.
இந்த அழகான சிலையை செதுக்கிய உளி, அது எப்பேற்பட்ட உளியாக?
ஆமாடா, உள்ளே கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். என்ன மாதிரி உளி இல்லாத யாண்டா கட்டி
அதனால்தான் மாற்றமா மாறிட்ட.
சிரிக்காதடா மணிப்பாச்சு வாயா.
அண்ணா, இந்த சிலை எங்க கொண்டு வந்தீங்கன்னா?
இந்த தங்க சிலை தான்டா என் மனைவி கற்சிலையடா.
ஐயோ ஐயோ
ஐயோ தம்பி இருக்காங்க.
ஐயோ எப்படியா பட்ட பகல்ல ஏ வாடா, நான் கூட பண்ணலாம் வாடா பண்ணலாம்.
என்னடா?
ஐயா வாடியா வாடா, ஐயே காசா பழமா வாடா. ஐயோ எருவு நானும் எப்ப நட்டுக்கிட்டு கிடப்ப
இங்க இங்க கூப்பிடாத, ஆட்டோ விட்டு பைபாஸ்ல போயிடு.
தம்பி,
அடா போங்கடா, உங்க மேல கோபம்.
எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. ஏண்டா
நீங்க மன்னனாக காட்சி தான் பார்க்க முடியல, எப்படி அண்ணுடைய திருமண காட்சியை பார்க்க முடியும் இல்லையாடா?
இன்னைக்கு கேப்பன்னு தான். ஐயோ இன்ஜின் உடக்கிற மாதிரி உடச்சு கிடப்பாட்டிய.
கல்யாணம் பார்க்கலையாடா?
போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் நான். உங்க அண்ணன் கல்யாணம் பண்ற காட்சி
நிச்சயதார்த்தம், பரிய கட்டு, தாலி கட்ட போட்டு என்ன பாக்கறது, இதை போட்டோ நான் பாக்கிறது.
இல்ல. ஐயோ கோச்சிக்காதீங்க.
ஏய் ஐயோ
உங்க அண்ணன் முதல் ராத்திரி நடக்கிறதுக்கு கூட போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன்.
ஐயோ, எப்படா எப்படா
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, என்னடா?
வாடா போனா மையம் இல்ல. ஆமா
டேய் எப்படா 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 முதல் இரவு போட்டோ எடுத்து வச்சுக்கிறியா?
இவ்வளவு வெளியே வருதானா?
இவ்வளவு வேகம் அங்க கழுது
என்ன போட்டு எடுத்துக்கிற, என்ன போட்டு எடுத்துக்கிற?
நீ எங்க இருந்து எடுத்த?
என்ன இல்ல செல்லு.
ஏய் என்னது எனக்கு போட்டோ?
ஐயோ எப்படியா நானும் அடி பிச்சு போட்டு சேர்த்து போட்டு குடும்பம் கட்டு போட்டு எம்மா கும்பிரிங்க அடக்குற தெரியும்.
அறிவு இருக்க உனக்கு? மரியாதை கூட பேசுற. ஏய் வா
அண்ணா, உங்களை பார்த்து விட்டேன்.
ஆ
இருந்தாலும் அண்ணி இப்படிப்பட்ட அழகு தேவதை அண்ணியாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணிய பலமா செய்திருக்க வேண்டும்.
ஆமாண்டா.
அண்ணே, என்னை வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, அந்த அங்காள நம்ம புடிக்கிற மாத்தா புடிக்கிற கூத்தாண்டு பேருக்கு இருக்கிற கூட வாழ வேண்டாம் மைத்துனரே.
அண்ணி மாத்தாவா?
ஆமா
மாத்தா அஜியா? சரி, அண்ணியை பார்த்து விட்டேன்.
என்ன?
மைத்துனரே, இருந்தாலும் அயல்ந்து வந்திருக்கீங்க.
ஆமா அண்ணி.
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
ஐயோ பலே.
தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா இல்ல நான் மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஆ
ஐயோ எப்படியா முட்டை என்ன கூட இப்படித்தான் பார்த்தாண்டா. ஆம்பளையா சுத்தி இருந்தா என்ன அறுத்து வச்சுட்டாடா.
டேய் டேய் டேய், என்ன ஒரு ஜாக்கிங் நம்ம டேய் வயசுல அம்மா அவன ஒரு ஜாக்கிங்.
என்ன பண்றது? என்ன பழக்கம் அதெல்லாம்?
ஐயோ, வயிறு இறங்கி போய் கட்டுற போற.
ஆமா, நீ எதையோ எங்கேயோ பலமா ஏமாத்திருக்க, அதனால புலம்பி கிடக்குற நீ.
நான் ஏமாந்தது இல்லைங்க. யார் யார் ஏமாற போறீங்களோ?
நாங்களாம் ஏமாற மாட்டோம்டா.
என்ன ஒரு பணிவை பார்த்தாயடா, குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
ஆமாண்டா, எங்க அண்ணு அந்த ரோட்ல அந்த ரோட்ல.
குத்து விளக்கு. எத்தனை பேர் சேர்த்து பட்டு பஸ் ஸ்டாண்ட் இட்டு போய் குத்திங்க
ஏய், எதனா
டேய் டேய் டேய், வீட்டை விட்டு போக மாட்டாடா.
ஐயன் நெல்லு குத்தடா பாடா நெல்லு குத்து.
பத்தினி தெய்வம் என் மனைவி.
பத்தினி பத்தினிடா.
ஒன்னி பத்தினி ஒன்னி பத்தினியும் இந்த பெருவலூர்ல எத்தினியும் காயில காய் உனக்கு தெரியும், எங்களுக்கு தான் தெரியும் அந்த கதைலாம்.
ஆமாண்டா. ஏய், உங்களுக்கு எதுவுமே கிடையாது. டேய்
ஒரு துண்டு அவங்க
ஏய் ஏய்,
யாரு
டேய், எங்க அண்ணி அது மட்டும் கிடையாதுடா. கண்ணகியின் மறு உறவுடா எந்த அண்ணி, கண்ணகியின் மறு உறவு. ஆமா,
மறுவுல உருவுறாங்க.
ஏய், கண்ணகியின் மறுபிறவியடா.
ஐயோ ஐயோ யாரா
ஐயோ ஐயோ, இது
கண்ணகியே,
மறுபிறவி மறுபிறவிடா.
கண்ணகி அந்த
ஆமாடா,
ஐய் டிரைவர் மாமா இந்த பாரு, டேய் கீர் போற டே பையா, டேய் இந்த பாருடா அப்படின்னு நிப்ப நான் இப்போ இந்த பையனுக்கு தட்டு கீழே இருந்து மேல வரைக்கும் போச்சு.
ஏய் உள்ள போ.
கண்ணகியின் மதிப்பு
பிறவிடா. என்ன மணி அடிக்கிறாங்க
என்னடா?
என்ன இது சாவி?
ஏய்,
அது
ஆமா, அரண்மனை சாவி என்ன தந்ததுடா?
மூணு தெரிஞ்சு வீர தட்டுன்னு இந்த ரெண்டு இருக்குது.
ஆமா, போய் சொல்லாது.
சொல்றா.
கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ரெண்டு பேரும் ஏமாந்தீங்க.
எரிச்சா ஏமாந்தீங்க.
இந்த கலைதேவியை எரிச்சிட்டு போடுவான் ஓட வாடை.
ஏய் சரிடா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணிய பார்த்து விட்டேன்.
ஆமா.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, பார்த்த தங்கை முத்தழகி எங்கே அத்தா?
ஐயோ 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 ஐயோ
ஏ ராஜா, அட சதிகார பாவி, அட கொலைகார பாவிகளா, இதுக்குதான் வந்தீங்களாடா? இதுக்கெல்லாம் வந்தீங்க பாவிகளா?
ஐயோ ஐயோ
ஐயோ
ஓயா ராஜா
ஐயோ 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 ஐயோ. ஏய், புறப்படு போகலாம்.
அது அண்ணி, ஆமா இருக்கு இருக்கு.
மைத்துனரே வந்துட்டா. என்ன அவ என் தங்கச்சி அப்படிதான் இருப்பா.
இந்த ரெண்டாம் கடையை கூட வச்சிருங்க. வச்சியா?
ஆமா
போடா, உன் கதை தெரியும், போ போ போடா.
வா மைத்துனரே, வச்சுக்கீங்க.
போதும்.
எலிபாரு முட்டை.
வடிவல எவ்வளவு சாப்பிடுங்க வயிற்றுல.
போதண்ணி.
கடைசியா ரசம் ஊத்திக்கங்களே. இஞ்சி அத்தை சட்டியில பாயாசம் குடிக்கிறியா?
அண்ணி, என்ன ஒரு ரசம் உப்பு கறிக்குது?
அது
அண்ணி.
ஆமக்கறி பொரிச்சு வச்சிருக்கு, வாங்க.
ஆமாங்கய்யா. பிடிக்காது அண்ணி.
மைத்துனரே, குரங்கு கறி வதக்கி வச்சிருக்கு, வாங்களே.
ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை! இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாது.